Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சகனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வண்டியில் வீட்டில் அதோட ட்ராலிக்கு மேலே எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம லோட் பண்ணி நம்ம ஆட்டு எரு கொண்டு வந்திருக்கோம். நம்ம வந்து தென்னை மரத்துக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆட்டு எரு மட்டும் தான் கொடுக்குறோம். மாட்டு எரு எதுவுமே பயன்படுத்துகிறது கிடையாது. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆடுகள் மூலமாக வருடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு டன் அளவுக்கு நமக்கு ஆட்டு எரு கிடைக்கிது. நம்ம முழுக்க முழுக்க விவசாயத்தை வைக்கும் முழு ஃபுல்லாகவே நம்ம ஆட்டு எருவை தான் பயன்படுத்துகிறோம். மாட்டு எருவை ஃபுல்லாக நம்ம வந்து கம்ப்ளீட்டாக சேல் பண்ணுறோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆட்டு எருவை வந்து விவசாயத்தை வைக்க பயன்படுத்துறதுக்கான காரணம் என்ன பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஆட்டு எருவை பொறுத்த வரைக்கும் நம்ம அது போட்ட மறுநாள் கூட நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். அதை வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் நமக்கு வந்து அது நம்ம கிடங்கு எடுத்து போடுறதா இருக்கட்டும் அல்லது அள்ளி பரத்தி விடுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஆட்டு எருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஈஸியான வேலை. இதே இது மாட்டு எருவை எடுத்துக்கிட்டோம்னா கொண்டு வந்து ஒரு ஒரு மாதம் காய போட்டு தான் நம்ம போடலாம்.